இது நம் வாழ்க்கையவே மாற வைக்கும் ஒரு ரகசியம். திருமூலர் சொன்ன நாடி சுத்தி முனை மூச்சு பயிற்சி. மூச்சு சரியாக இருந்தால் நாடி சுத்தமாக இருக்கும். நாடி சுத்தமாக இருந்தால் மனம் சுத்தமாக இருக்கும். ஒரு நாள் அந்த மாணவன் மீண்டும் சித்தரிடம் வந்தான். அவனுக்கு இப்போது சிறிது அமைதி வந்திருந்தது. ஆனால் அவன் மனம் சிறிது சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது. அவன் சித்தரிடம் சொன்னான், குருவே, மூச்சு மெதுவாக்கினேன், ஆனாலும் சில நேரங்களில் உள்ளே கலக்கம் வருகிறது என்று. சித்தர் மெதுவாக சிரித்தார். அது வருவதற்கு காரணம் உன் நாடிகள் இன்னும் சுத்தமாக்கப்படவில்லை என்பதால் தான். மனிதனுடைய உடம்பில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் இருக்கின்றன. அவைகளில் மூன்று முக்கியமான நாடிகள் இடங்கலை, பிங்கலை, சுழுமுனை. இந்த நாடிகள் அடைச்சு இருந்தா மனசு நிம்மதியாக இருக்காது. நாடி சுத்தமாயிருந்தா எண்ணங்களே மெல்ல மெல்ல அமைதியாகிவிடும். மாணவன் ஆர்வமாக கேட்டான், அதை எப்படி சுத்தப்படுத்துவது குருவே? சித்தர் சொன்னார், நாடிகளை சுத்தப்படுத்த ஒரு எளிய மூச்சு பயிற்சி இருக்கிறது. அதுதான் நாடி சுத்தி பிராணாயாமம். அவர் மாணவனுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். முதலில் வலது மூக்கை உன் விரலால் மெதுவாக மூடி இடது மூக்கு வழியாக மூச்சை உள்ளே எடுக்க வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு வரை எண்ணும் வரை மூச்சை மெதுவாக எடுக்க வேண்டும். பிறகு இடது மூக்கை மூடி வலது மூக்கு வழியாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு இப்படி எண்ணிக்கொண்டே மூச்சை மெதுவாக விட வேண்டும். இப்போது அதேபோல் எந்த மூக்கு வழியாக விட்டோமோ அதே மூக்கு வழியாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு எண்ணும் வரை மூச்சை எடுக்க வேண்டும். பிறகு இடது மூக்கின் வழியாக மெதுவாக மூச்சை விட வேண்டும். இதை தினமும் ஐந்து நிமிடம் செய்வாயானால் நாடியில் இருந்த எல்லா அடைப்பும் உடைந்து போகும். உள்ளே சக்தி ஓடும். மனம் தானாக அமைதியடையும். மாணவனும் சில நாட்கள் இதை செய்து பார்த்தான். அவனுக்குள் ஓடிக்கொண்டிருந்த குழப்பம், அழுத்தம், பயம் ஒன்றாக கரைந்து அவனுடைய மனம் அமைதியானது. அவன் சித்தரிடம் திரும்பி வந்து சொன்னான், குருவே, இப்போ எனக்கு மனம் முழுவதும் தெளிவாக இருக்கிறது. சித்தர் அமைதியாக சிரித்தார். நாடி சுத்தமாகும்போது மனசு தானே ஒளி தேடும்.
பாடா பகுதிகளில் பகுதிகளில்.
இதுதான் நாடி சுத்தி மூச்சு பயிற்சியின் ரகசியம். அடுத்த பகுதியில் நாம் பிராணசக்தியை எப்படி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகலாம் என்று சித்தர் சொல்லும் ஆழமான ரகசியத்தை பார்க்கப் போகிறோம். அது இன்னும் அற்புதமாக இருக்கும். பார்ட் ஆறில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.